நாளைக்கு வந்து அண்ணா நான் சந்தைக்குள்ள வரோம்.
வாரம் வாரம் வர்றது
சொல்லி ஆடு தரேன். ஒன்றையும் மறாத வளர்த்துங்க. ஆடு நல்லா இருக்குன்னு என் பேர் சொல்லு.
அதுதான் கேட்கறேன், வளர்த்துறது.
பணம் வேணும், பணம் கட்டாது, பணம் போதும். இல்லைங்க, அது வராதுண்ணா. முதல்ல கட்டாதுண்ணா.
இப்படி கட்டி பண்றேன்.
அண்ணா கெட்டி பண்ணுறீங்க அண்ணா. பணம் எனக்கு 2000 ரூபா பணம் போதுங்கண்ணா. நான் வாங்கின வேலை.
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ வந்திருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்கா நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த நரிக்கல்பட்டி வந்து பழனி டு தாராபுரம் செல்லக்கூடிய சாலையில் அமைஞ்சிருக்கு. பழனியிலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பழனியிலேருந்து தாராபுரத்துக்கு 2 வழி இருக்குது. ஒன்று தொப்பம்பட்டி வழி, இன்னொன்று அலங்கியம் வழி. இந்த அலங்கியம் வழியாக வந்தீங்கன்னா நரிக்கல்பட்டி சந்தைக்கு வரலாம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் அதிகாலை 4 மணிலேருந்து இந்த சந்தை தொடர்ந்து நடைபெறுங்க. முந்தா நாள், அதாவது வெள்ளிக்கிழமை வந்து இரவு 10 மணிலேருந்தே வியாபாரம் தொடங்க ஆரம்பிச்சிடும். அதிகாலை 5 மணிலேருந்து வியாபாரம் நல்லா சூடு பிடிக்குங்க. இந்த சந்தைக்கு நல்ல நல்ல ஆடுகள், கொடி ஆடுகள், செம்மறி ஆடுகள், அதே மாதிரி பொட்டுக்குட்டிகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு வாரமும் வருங்க வெரைட்டியாக. உங்களுக்கு பிடிச்சமான ஆடுகளை வந்து இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான, அதாவது சினை ஆடுகள் வேணும்னாலும், அதாவது குட்டிகளோடு வேணும் அப்படின்னாலும் இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய ஆடுகள் கிடாய்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தீங்கன்னா முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை இரவு ஒரு 10 மணி 11 மணிக்கே வந்துட்டிங்கனாலே நீங்கள் வந்து இரவுலேருந்தே நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிடலாம். காலையில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்தே வியாபாரம் நல்லா வேகமாக போகுங்க. மதுரையிலேருந்து வரக்கூடிய அந்த ஒரு சில வியாபாரிகள், தொலைவிலேருந்து வரக்கூடிய வியாபாரிகள்லாம் வந்து ஒரு 4 மணிக்கே வந்து கிடாய்கள் ஆடுகளை வந்து வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5, 5:30 மணிலேருந்து கொண்டு வராங்க. 5 மணிலேருந்தே வந்து இங்கே கொண்டு வராங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு நல்ல விலை கிடைக்குதுங்க இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தரமான ஆடுகள் நிறைய வருது. ஒரு சில கலப்பின ஆடுகளும் வந்து இங்கே கொண்டு வராங்க வியாபாரத்துக்கு. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா 10 ரூபா சொல்லிகிட்ருக்காருங்க. பாருங்கள், இந்த மாதிரியான கருங்கிடாய்கள் ஆடி மாதம் தொடங்கிட்டனால கருங்கிடாய்கள் வந்து நிறைய வரத்து இருந்தது இந்த வாரம். ஆனால் மாதத்தோட தொடக்கம் அப்படின்றனால அதிகமாக வந்து விலை போகலைங்க இந்த வாரமும்.
அம்மன் திருவிழாக்கள் வந்து சாட்டாதனால முதல் வாரம் அப்படின்றனால வந்து உங்களுக்கு அவ்வளவான ஆடி மாதம் இல்லை, சூடாக இல்லை. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆடை பாருங்கள், நல்ல உயரமான ஆடுங்க. கொடியாடு வர்க்கம் மாதிரியே ஒரு நல்ல வர்க்கமான ஆடு. இது ஒரு சினையாடு. ஒரு 14 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. 12,000 ரூபாய்னா கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஆடை பிடிச்சிருக்கவங்க சொன்னாங்க. இந்த மாதிரியான தரத்தில் ஆடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்தால் கிடைக்கும். சின்ன சின்ன குட்டிகளும் நீங்கள் வந்து வளர்ப்புக்கு வேணும், இல்லை கறிக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பிடிச்சி பார்த்து உங்களுக்கு பிடிச்சமான விலைக்கு வந்து கட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இது வந்து 5700 ரூபாய்க்கு வந்து விற்றுட்டாங்க. 6000 ரூபா சொல்லி 5700 ரூபாய்க்கு வந்து முடிச்சுங்க. இந்த பெட்டை ஆடுகளை பாருங்கள், ஒரே மாதிரியான தரத்தில் இருக்குது. இல்லை ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. குட்டிகள் இது சின்ன சின்ன குட்டிகள், கெடா குட்டிகளும் நிறைய வந்துருந்தது, பிருவ குட்டிகளும் நிறைய வந்துருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் 6 ரூபா 7 ரூபா தரத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. போன வாரத்தை விட இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லை தான். இதோட ஜோடி விலை வந்து 13,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது பெரிய சைஸ் குட்டிகள் சொல்லிட்டு. இந்த குட்டியை பாருங்கள், 7,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கருங்குட்டி. கருங்குட்டிகளுக்கு எப்போவுமே மவுஸ் உண்டுங்க இந்த சந்தையில். நார்மலாக இருக்கக்கூடிய கிடாய்களை காட்டிலும் ஒரு 1000 ரூபா 1500 ரூபா வந்து கூடுதலாக வந்து கருப்பு குட்டிகளுக்கு கிடைக்கும். சேலம் கருப்புக்கு. பெட்டை ஆடுகள், கொஞ்சம் பல்லு சேர்ந்த ஆடுகள், ஓரளவுக்கு வயசான ஆடுகள், அந்த மாதிரியான ஆடுகள் தான் இருந்துச்சு. இந்த ஆடுகளுமே வந்து ஒரு ஆடு வந்து ஒரு 9,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குட்டிகள் நிறைய வந்துருந்துச்சு. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டிகள்லாம் கருங்குட்டிகளில் வந்து 7 ரூபா கரையை விலைக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வாரமும் இங்கே கொண்டு வராங்க இந்த மாதிரியான குட்டிகள்லாம் இந்த ஐயா.
அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா பெரிய கடாய்களை காட்டிலும் சின்ன சின்ன குட்டிகளுக்கு வந்து நிறைய விலை கிடைக்குதுங்க, நல்ல விலை கிடைக்குது. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கடாய்களும் பார்த்திங்கன்னா 13 13 26,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. 23,000 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. கட்டுப்படி ஆகலை அப்படின்றனால வந்து இதை மறுபடியும் வீட்டுக்கே கொண்டு போயிட்டாங்க. நல்ல ஆடு. பிறகு குட்டிகள் அதிகமாக வாங்கலை. ஆடி மாதம் அப்படின்னால கெடா குட்டிகள் அது மேலே தான் அதிகமான நோக்கம் இருந்தது வியாபாரிகள், பொதுமக்கள் அப்படின்ற பட்சத்தில். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலைங்க, நல்ல விலை. சின்ன சின்ன குட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ரூபா, 6,500 ரூவா கரையை சொல்லிகிட்டு இருந்தாங்க கரையோவில். ஒரு சொல்லி குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா 5.75 அந்த ரேஞ்சுக்குள்ள சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா இந்த கடை கொஞ்சம் நல்லா மொட்டை கடா, மோளை கடான்னு சொல்லுவாங்க இதையும். நல்லா கொழு கொழுன்னு தான் இருந்துச்சு. இது நம்ம வந்து விலை கேட்கலை. ஆனால் நம்ம சந்தை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நின்றுட்டே இருந்ததுங்க. நான் விலை அதிகமாக யாரும் கேட்கலை. இது ஒரு நல்ல சினையாடு, 2 பல்லு, வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுங்க இந்த ஆடு. ஒரு 8,500 ரூவா சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு 7,700 ரூவா கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.